வந்தவங்க போனவங்க எல்லாம் அடிக்க ஆரம்பிச்சுடாங்க கம்பீர. Virat Kohli சதம் அடிச்சப்போ Virat Kohli செலிப்ரேட் செய்ததை விட ரோஹித் வெளியே இருந்து பார்த்து ஏதோ சொல்லி செலிப்ரேட் செய்தது வைரல் ஆகி இருக்கு. Virat Kohli சிஸ்டர் சோசியல் மீடியாவில் யார் என்று தெரிகிறதா என்று போஸ்ட் போட்டு அதுவும் வைரல் ஆகி இருக்கு. இந்திய கிரிக்கெட் வாரியம் roko வா Gautam Gambhir என்று ஒரு மீட்டிங் வைக்க போறாங்களாம். எனக்கு என்ன தோணுதுன்னா கம்பீர் போற வழி கொஞ்சம் சரி தான், ஆனால் அதுக்கான காலம் கொஞ்சம் வேண்டும் என்று தோணுது. ரோ கோ சஞ்சு விஷயத்தில் உள்ள பாலிடிக்ஸ், கில் மற்றும் ராணா பாலிடிக்ஸ் தவிர மற்ற சில விஷயங்கள் சரி, ஆனால் அதெல்லாம் பேசப்படல. சீனியர் ஜூனியர் வீரர் என்ற பாகுபாடு இல்லாமல் இணைந்து மைதானம் மற்றும் பயிற்சி செய்ய வர வேண்டும் என்று சொல்லியது. ஆல்ரவுண்டர் அதிகம் அணியில் வேண்டுமென்று சொல்வது, 8ஆம் இடம் வரை பேட்டிங் வேண்டும் என்று முயற்சி செய்கிறோம் என்று சொல்வது. யார் எங்கு இறங்கினாலும் விளையாட வேண்டும் என்று சிந்திப்பது போன்ற விஷயங்கள் சரி என்று தோன்றுகிறது. கம்பீரின் அணுகுமுறையில் சில தவறுகள் இருக்கிறது, ஆனால் பல நல்ல விஷயங்களும் இருக்கிறது. உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். நன்றி.